நான் உள்ளே வரலாமா?
வாங்க.
வாங்க ஈஸ்வர்.
நீலாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்களா?
ஆமாங்க, நீலாவை எங்கள் வீட்டில் வச்சு தான் பார்த்துக்குறோம். அப்புறம் கம்பெனிக்கு வேறு ஆள் பார்க்கலான்ட்டு இருக்கோம். அதனால் அக்கௌண்ட்ஸ் பார்த்ததுல பார்த்தா அவங்க சிஸ்டரோட சேலரி கொஞ்சம் பேலன்ஸ் நின்றுச்சு. அதான் கொடுத்துட்டு போகலான்னு. அவங்க இன்னும் எந்திரிச்சிருக்க மாட்டாங்களே, மேலே தான் இருப்பாங்க. போய் பார்க்குறீங்களா? இல்லைங்க, நீங்கள் அது எப்படிப்பா அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத நான் எப்படி வாங்கிக்க முடியும்? என் பொண்ணு காசே நான் வாங்கிக்க மாட்டேன். ஓ சரிங்க சார், நான் வெயிட் பண்ணுறேன். அவங்க வரட்டும். ஆஹா, ஒரு டாக்டர் எத்தனை உயிர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்குது. நீங்கள் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு? இதுவும் உங்கள் வீடு மாத்திரம் தான். நீங்கள் மேலே போய் பாருங்கள். ம், thank you sir. Room எங்கே இருக்குன்னு? அன்றைக்கி ஒரு நாள் செக்கப் வந்திருக்கேன். நானே போய்ப்பேன் சார். அப்போ சரிப்பா.
இன்னைக்கு எப்படியாவது ஏதாவது சாக்கு போக்கு சொல்லியாவது டாக்டரை கண்டிப்பா பார்க்க போயிடணும். அவருக்கு என் மேல விருப்பம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி.
நான் உள்ளே வந்தது கூட தெரியாமல் அப்படி என்ன யோசிச்சுட்டு நிற்கிறாங்க? ஏங்க ஏங்க.
நிஜமா டாக்டரே தான் வந்திருக்காரா? இல்லை அவரை நினைச்சதாங்காட்டியும் அப்படி தோணுதா?
ஏங்க பாரு.
அவரே தான்.
ஏங்க பாரு, பாரு.
நானே நினைச்சேன் உங்களை பார்க்க வரலன்னு. அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
சரி, அழுகாதீங்க. எனக்கு தெரியும் நீங்கள் என்ன மிஸ் பண்ணுவீங்கன்னு. அதனால தான் நானே வந்தேன்.
ரொம்ப thanks.
அழுகாதீங்க. முதல்ல தள்ளி நின்னுங்க. யாராவது பார்த்தா என்ன ஆகிறது?
எப்போ ஒரு நாள் தெரியத்தானே போகுது, தெரிஞ்ச தெரியட்டும். எப்போனாலும் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும்.
ஓ, அந்த அளவுக்கு மேடம்க்கு
தைரியமும் இருக்கு, உங்க மேல பாசமும் இருக்கு.
என்ன சொன்னீங்க? காது கேட்கல.
டாக்டருக்கு காது கேட்காதா? பொய்யா சொல்றேன், வேணும்ட்டே தானே சொல்றேன். அது எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்க கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சுருக்கமா I love யூன்னு சொல்ல வந்தேன்.
சொல்லிட்டாளே அவ காதல சொல்லும் போதே சுகம் தாழல இது போல.
Thank you. பூவை வேற எங்க வைக்க? கோலம் போட வந்து எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, பாட்டியை வேற காணல. இது என்னது? யார் கோலத்துக்கு நடுவுல பூ வச்சிருப்பாங்க? யாரும் நிக்கிற மாதிரி இருக்கே.
இது நிஜமா ஏன் சிவா தானா?
ரேகா.
ஆமா, அவரே தான் வந்திருக்காரு.
என்னது இது, பூவா என்கிட்டயே திருப்பி நிட்டுறாங்க? ஓ, வச்சு விடணுமா? வெளியே நின்று யாராவது பார்த்தா?
பார்த்தா பார்த்தா என்ன?
அப்போ எனக்கு ஓகே. இப்போ ஹாப்பியா?
ம், உள்ள வாங்குங்க.
ம், முக்கியமான விஷயமா வெளியே போகிறேன். உங்களை பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன், அதான்.
ம், thanks.
எதுக்கு?
என்ன பார்க்க வந்ததுக்கு?
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
ஃப்ரைடே.
அது எனக்கும் தெரியுமா. கோயிலுக்கு வருவீங்கன்னு நான் அங்கேயே வெயிட் பண்ணிருக்கலாமே. வீட்டுக்கே வரணும். வேற என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க.
எனக்கு நீங்க சர்ப்ரைஸா பூவெல்லாம் வாங்கிட்டு வந்ததுமே என் பக்கத்துக்கு வந்துருச்சு. ஆனா நான் சொல்ல மாட்டேன்.
ஆஹா, கள்ளி கள்ளி திருட்டு கள்ளி.
I love you Siva.
I love you Rekha. சரி, நான் கிளம்பவா?
உள்ள வாங்குங்க.
இன்னொரு நாள் வரேம்மா.
பார்த்தியா?
பட்டுமா, யாரோட பர்மிஷனும் இல்லாமல் யாரும் இல்லாதப்ப உங்களை பார்க்க வந்தது தப்புடா.
யார் அப்படி சொன்னாங்க?
யார் சொல்லணும்? யாராவது யாரும் இல்லாதப்ப நான் என்ன கல்லனா இப்படி வந்துட்டு போவேன்? அதுவும் வெளியே நின்று யாராவது பார்த்தாங்கன்னா கூட என்ன கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒன்றும் தப்பாக நினச்சி தப்பு தப்பாக பேசுவாங்கடா.
அப்போ நீங்க சொல்றது பேசுறது எல்லாமே பொய் தானே?
பட்டுமா?
ம், பின்ன என்னோட உயிருக்கு மேலானவ அப்படி இப்படின்னு என்ன சொல்வீங்க? இப்போ உங்களுக்கு நான் முக்கியம் இல்லைல்ல, யாரோ தானே முக்கியமா போயிட்டாங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு நீதான் முக்கியம்.
ம், பின்ன என்ன, வாங்க உள்ள.
பட்டுமா, அது வந்து
உள்ள பாட்டி, சத்யப்பா, சத்யமாலாம் இருக்காங்க. வாங்க.
ஓ சிவா, நீ இப்போ மட்டும் உள்ள போன அடுத்த ஹாஃப் அன் ஹவர்ல உனக்கு கல்யாணம் ஆயிரும். அப்புறம் நீ எப்படி பிஸ்னஸ் பண்ணுவியா, வேலைக்கு போவியா, இல்லை உன் அப்பா அம்மா யாரு, உன் தம்பி என்னானா, இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுப்பியா? இதுக்கெல்லாம் ரேகா ஒன்றும் தடையாக இருக்க போகிறதில்ல. ஆனால் உன்னோட கான்சன்ட்ரேஷன் மாறிட்டோம்டா.
என்னங்க?
ம்.
உள்ள வாங்குங்க.
பட்டுமா, நீ கூப்பிட்டதுலயே எனக்கு சந்தோஷம். நான் தான் சொல்கிறேனே, நான் இன்னொரு நாள் வரேம்மா.
போய்.
சத்தியமாடா. எனக்கும் இந்த வீட்டுக்கான உரிமை கிடைச்சு உரிமையோட நான் உள்ள வரேன், சரியா?
சிவா, இப்போ மட்டும் என்ன, யாரும் உங்களை ஏற்றுக்காம இல்லையே, அப்புறம் என்ன?
பட்டுமா, ஆனா
நான் ப்ரொப்போஸ் பண்ணியே 1 இயர் ஆச்சு. இப்போ வரைக்கும் நீங்கள் தான்.
சாரிடா, சாரிடாமா. என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருக்கு. நீ ஏன் புரிஞ்சுக்கிற? அப்புறம்
எனக்கும் இதை திரும்ப திரும்ப சொல்ல கஷ்டமாக தாங்க இருக்கு. ஆனால் நீங்கள் ஏன் தனியாக கஷ்டப்படணும்? நான் இப்படி சொல்லும்போதெல்லாம் உங்களுக்கும் சங்கட்டமாக தான் இருக்கும். அது எனக்கும் தெரியுது.
எனக்கும் புரியுதுடா உன்னோட வலியும் தவிப்பும். ப்ளீஸ் கொஞ்சம் பொறுத்துக்க. ஏன்
எவ்வளோ வருஷம் வேணாலும் காத்திருப்பேன்னு சொன்னேன் தான். ஆனால் நீங்கள் தனியாக கஷ்டப்படுறத பார்க்க முடியலையா? அதனால தான் நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். சாரி.
நான் கஷ்டப்படலடா, ஆனால் நீ கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு தான். பொறுத்துக்கோ எனக்காக ப்ளீஸ்.
ம்
வருத்தப்படாத. இந்த மாதிரி அப்பப்போ நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன். ஆ
ம்
சரிடா பட்டுமா, நான் கிளம்பட்டா?
ம் அதுக்குள்ளே போகணுமாங்க? சாப்பிட்டுட்டு போகலாமே.
இல்லைடா, நான் கிளம்புறேன். இனி என்னால் வந்து கண்டிப்பாக சாப்பிட்றேன், சரியா?
எதுக்கு எடுத்தாலும் இதே பதிலா?
சாரிடா என் தங்க பட்டுல. இன்னைக்கு போகிற காரியம் மட்டும் சக்ஸஸ் ஆகட்டும், அப்புறம் நானே சமைச்சு என் பட்டுமா கூட்டி விடுவேன்.
கனவுல தானே?
பட்டுமா?
ப்ளீஸ், இன்னைக்கு ஒரு நாள் என் கூடயே.
ம்
ப்ளீஸ்.
சாரிடா, ஆனால் ட்ரை பண்ணுறேன், ஓகேவா?
ம்
சரி வரேன்.
ம் ஏதோ மின்னல் மாதிரி வராரு, மின்னல் மாதிரி போறாரு. நான் அன்லக்கியா என்னவோ தெரியல. எப்போதான் இவர் கூடயே இருக்கிற பாக்கியம் கிடைக்குமோ? நீங்க
இப்படியே அழுது வடிஞ்சிட்டு நீனா எப்படி போக? அதான் திரும்பவும் வந்தேன்.
நான் என்னங்க உங்ககிட்ட லக்ஸரியா அது வேணும் இது வேணும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் ஆசைப்பட்டேன்.
இல்லைதான்.
I miss you lot Siva. நான் உங்க கூடயே இருக்கணும்னு.
எனக்கும் தான் ஆசை, புரியுது.
பின்ன.
இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை, கனவுலையே வாழ்ந்துட்டு போயிடுவீங்க. கடைசி வரைக்கும் நம்ம அப்படித்தான் வாழணும்னு விதியோ என்னவோ.
பட்டுமா?
பின்ன என்னங்க, அதான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. மாத்திரையால் குணப்படுத்த முடியாத சில நோய்களை கூட
ஒரு புன்னகையால, ஒரு வார்த்தையால, ஒரு குறுஞ்செய்தியால, ஒரு பார்வையால, ஒரு முத்தத்தால, ஒரு அரவணைப்பால ஒரு நிமிஷத்துல குணப்படுத்திடலாம்.
ம், அதான் கைவசம் நிறைய வித்த வச்சிருக்கீங்களே, அப்புறம் என்ன?
யாரு? நான்?
ம்.
அம்மாடியோ, என்னதான் இருந்தாலும் ஏன் பட்டுமாவை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலையே.
வித்தக்காரு கையில் நிறைய வித்தையை வச்சுக்கிட்டே இப்படியெல்லாம் சொன்னா எப்படி? நான் தான் அதுக்கான வழியும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் 1000 இதழ் பதித்த முத்தங்களை விட உங்களோட ஒற்றை நெற்றி முத்தம் என்னைய தழுவி உங்களோட அன்பில் குறைஞ்சு தான் நான் போயிடுறேன்.
ம்.
ஆனாலும் அதையும் கற்பனையிலேயேவா?
ரேகா, நான் உன்கிட்ட 6 மந்த்ஸ் டைம் கேட்டிருக்கேன்டா.
ம், ஞாபகத்தில் இருக்கு.
அப்புறம்?
இல்லை, உங்களுக்கு கண்டிப்பாக அந்த 6 மந்த்ஸ் டைம் வேணுமா என்ன?
பட்டுமா?
ப்ளீஸ்.
முதல்ல நான் உங்களை பார்க்க வந்ததான் தப்புன்னு நினைக்கிறேன். வராமே இருந்தா கூட எப்போ போல இருந்திருப்பீங்க. என்னை பார்க்கவும் தான்.
வெளியே சொல்கிறேன், நீ நான் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருந்திருப்பேன்.
சாரிடா. சரி, நான் கிளம்புவா?
ம்.
பட்டுமா?
சரிங்க, பார்த்து பதனமாக போயிட்டு வாங்க. நீங்கள் நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கும். All the best.
தேங்க்யூடா என் தங்க பட்டுள்ள. நீ எல்லாமே எனக்காக தான் பொறுத்துக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். ரொம்ப ரொம்ப thanks.
இருக்கட்டும், என் தங்கமைனால.
நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது கண்டிப்பாக என்ன ஏதுன்னு விவரமாக சொல்கிறேன்.
ம், thank you. உடம்ப பார்த்துக்கோங்க. எங்க என்ன பண்ணாலும் எங்கே போயிட்டு வந்தாலும் ரொம்ப கவனமாக இருங்க, சரியா?
ம்.
விக்கி, ஐயோ, குளிச்சிட்டு இருக்காரோ? விக்கி!
5 மினிட்ஸ் அம்மு, இதோ வந்துடுறேன்.
ம்.
இன்னைக்கு என்ன டேன்னு விக்கிக்கு தெரியுமா? எழுந்ததுலேருந்து இன்னும் என்னை பார்க்க கூட இல்லை. வரட்டும், என்னதான் சொல்றாரு இல்லை பண்றாருன்னு பார்ப்போம். எல்லாமே எடுத்துட்டோமா? சரி, எதுனாலும் பார்த்துக்கலாம். போகும்போது சந்தியாவை பார்த்துட்டு போகலாம்.
டவரே கிடைக்க மாட்டேங்குது, மெயிலும் சென்ட் ஆக மாட்டேங்குது. என்ன தான் பண்ணுறது இங்க? எப்படி தான் இந்த விக்கி வேலை பார்க்குறானோ?
வரும்போது டைம் கிடைச்சா கல்யாண விஷயமா அம்மா போய் பார்க்கணும்.
ராகினி!
போட்ட பிளான் சக்சஸ். போடா வெற்றிக்கா மண்டையா. லவர்ஸ் டேக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டா ஒன்றும் வாங்கி தர முடியாது நான் சொல்றேன். அன்னைக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா அதே சாக்கில் நானும் ஏதாவது வாங்கிக்கலான்னு பார்த்தேன். எல்லாத்துலயும் மண்ணையா போடுற. நல்லா நல்லா அன்னிக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழி நல்லா மாட்டுவாங்க. உனக்கெல்லாம் அப்படித்தான் வேணும். எனக்கே ட்ரீட் வைக்க கஷ்டப்படுற. ஆ, நான் யாருன்னு நினைச்சிட்டேன். உன் தங்கச்சிடா, உன் தங்கச்சி. குட்டி சத்தம்டா, குட்டி சத்தம். எனக்கு செலவு பண்றதுக்கு உனக்கு அவ்வளோ சிரமமா இருக்கு. ஆ, நல்லா உருட்டு கட்டில அடி வாங்கு. சாயங்காலம் வந்து பார்க்குறேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து பத்திரமா இரு.
ஐயோ, இந்த ராகினி ஒரு 200 ரூபாய் கேட்டா லவர்ஸ் டேக்கு பேசாம கொடுத்துருக்கலாமா? காலங்காத்தால இவகிட்ட கோத்து விட்டாளே. இவ கூடயே பேசாம இருப்போம். இவளுக்கு எதுவும் செய்யாம அவளுக்கு செஞ்சா இவ கோச்சுப்பாளேன்னு எதுவும் செய்யலேன்னு சொன்னேன். அதுக்கு இப்படியா? இனி என்ன குமுறு குமுற போறான்னு தெரியலையே. ஓ, மேடம் ரூமுக்கு போகாம இங்கேயே தான் வெயிட் பண்றாங்களோ? பார்க்கலாம், என்னோட இந்த ட்ரெஸ்ஸை பார்த்ததுமே மேடம்க்கு ஞாபகம் வருதான்னு. அம்மு.
விக்கி.
ம்.
இது இந்த ட்ரெஸ் நீங்க
ம், நான்
நீங்க அப்ப இன்னைக்கு
I love you Ammu.
I love you Vicky. Thank you.
Sorry Ammu, நான் உனக்கு எந்த கிஃப்ட்டும் வாங்கல. நான் உனக்கு பர்த்டே அன்னைக்கு உனக்காக வாங்கின செயினை உனக்கே கொடுத்துட்றேன்டா.
பரவாயில்ல விக்கி. இத்தனை வருஷமா நீங்க என் கூட இல்ல, இனிமே என் கூடயே இருங்க, அதுதான் எனக்கு போதும்.
அம்மு,
நீங்களாவது அப்பப்ப வந்து என்னை பார்த்துட்டு போயிட்டீங்க. உங்களுக்கு கஷ்டமா தான் இருந்திருக்கும். இருந்தாலும் அவ்வளவா தெரிஞ்சு கொள்ளாது. என் அளவுக்கு கஷ்டம் இருந்திருக்காதுல்ல விக்கி. எனக்கு எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. நீங்க இருக்கீங்களா இல்லையா, உங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சு, எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்க, எதுவுமே தெரியாம.
ஐயோ சாரி அம்மு, இதெல்லாம் பற்றி நான் யோசிக்கவே இல்லை. ஆனால் வித்யா வந்துட்டு போயிட்டு தானே இருந்தா?
இருந்தாலும்
நீ எங்கேயுமே என்னை பற்றி எதுவுமே வெளிப்படுத்தலையேம்மா. அப்புறம் எப்படி யாராவது ஏதாவது இன்ஃபர்மேஷன் உனக்கு கொடுத்துருப்பாங்க? அப்படியே இல்லைனாலும் ரமேஷ், ராகினி, வித்யா யாராவது எனக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணி பேசத்தான் போகிறாங்க. அவங்கக்கிட்ட நம்பர் வாங்கி நீ பேசியிருக்கலாம். இல்லை அட்ரஸ் கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பாங்க. லெட்டராவது அனுப்பியிருக்கலாமே. எவ்வளவோ லெட்டர்ஸ் எழுதியிருக்க, ஆனால் அனுப்பாம நீயே வச்சிருந்துருக்க.
விக்கி, உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா? என் மேல இஷ்டம் இருக்கா இல்லையான்னு தெரியாம எப்படி விக்கி?
ஆமால, சாரி அம்மு, நான் வந்து உன்னை பார்த்துட்டு போகிறது ஏதோ ஒரு வகையில் உனக்கு தெரியப்படுத்தியிருக்கணும். சாரி சாரி அம்மு. ரமேஷும் ராகினி வித்யா மூணு பேருமே எவ்வளவோ தடவை உன்கிட்ட சொல்லலாம்னு சொல்லியும் நான் தான் உங்கள் அம்மாக்காக.
ஓ, அப்ப நான் உங்களுக்கு முக்கியம் இல்லல, உங்க maamiyaar தான் உங்களுக்கு முக்கியமா போயிட்டாங்க. நீங்க என்ன லவ் பண்ணீங்களா, உங்க மாமியாரை லவ் பண்ணீங்களாங்க?
அம்மு, உன்னை எனக்கு கொடுத்தவங்களே அவங்க தான். அவங்க பேச்ச.
உங்களா பயங்கரமான ஆள் தான் என்ன நீங்க? இனிமே என்னை விட்டு எங்கேயும் போகாம பிரியாம என் கூடயே இருப்பீங்களா?
ஐயோ, இன்னைக்கு உன்னை கொண்டு போய் விட்டுட்டு நான் தேனியெல்லாம் போகலான்ட்டு இருந்தேன்.
விக்கி.
இருப்பேம்மா.
Thank you.
அவ்வளோதானா?
அதான் சீம்பால்ல குங்குமப்பூ போட்டு கேக் செஞ்சிருக்கேன்ல விக்கி, சாப்பிடுங்க.
அம்மு.
இட்லி, சட்னி, சாம்பார், காளான் பிரியாணி, காலிஃப்ளவர் சில்லி இதெல்லாமும் செஞ்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அம்மு.
என்ன பேபிமா, என் செல்லம்ல என்னையும் 15 இயர்ஸா இப்படி தாங்க தவிக்க விட்டீங்க.
அதுக்கு நீ எனக்கே திருப்பி வச்சு செய்றியாம்மா?
வந்து பார்த்துட்டு போறப்பெல்லாம் என்னையும் ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல. நானும் வட்டி முதலாம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உங்களுக்கு திருப்பி கொடுத்துருப்பேன்ல.
ஆக மொத்தம் பலிக்கு பலி. நானும் உன்னை வச்சு செய்வேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆஃப்டர் மேரேஜ் இருக்குடி உனக்கு கச்சேரி.
உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோடா, போடா.
அப்ப காட்டுறேன் விக்னேஷ் சங்கர் யாருன்னு.
நானும் அனிதா சங்கர் மருமகன் யாருன்னு காட்டுவேன்.
ஓ அப்படி.
டேய், மண்டாதான் இத்தா பெருசு இருக்குல்ல, அதில் கண்ணு எத்தா பெருசு இருக்கு. பார்வையில் ஏதாவது கோளாறா என்ன உனக்கு? அங்கே தண்ணி கொட்டி கிடக்குதுல, பார்த்து வர தெரியாது?
ச்சே, ஒரு துளி தண்ணி என்னை இவகிட்ட திட்டு வாங்க வச்சிருச்சே.
என்ன என்ன லுக்கு? ஆ, பார்வை ஒரு பக்கமும் மனசால எண்ணங்கள் ஒரு பக்கமும் இருந்தால் இப்படி தான் இப்படி தான் கவனம் சிதறும்.
ஓ, இவ இப்போதைக்கு திட்டுறதை நிறுத்த மாட்டான். இவ திட்டிகிட்டே இருந்தானா ஆஃபீஸில் போய் நம்மளால நிம்மதியாக வேலையும் பார்க்க முடியாது. அப்புறம் இன்னைக்கு நாள் ஃபுல்லாக சொதப்பிடும். எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராகினி தான். முதல்ல முறைச்சிட்டே நிற்கிற இவளை ஏதாவது பண்ணணும். அதுக்கப்புறம் ஈவினிங் ராகினி வரட்டும், அவளை கவனிச்சுக்கிறேன். என்ன பண்ணுறது?
ஏ எருமை, நகுந்து தொலைடா.
நான் உனக்கு எருமையா? இதை வரண்டி உனக்கு. I love you D Sony.
தட்டி மாடு எங்கடா அடிச்சிருவனோன்னு பயந்தே ஓடிட்டான். மறுபடியும் என்கிட்ட மாட்டாமையா போயிடுவேன். அப்பா கவனிச்சுக்கிறேன்டா உன்னை.